கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பார்ந்த வாழ்த்துக்கள். நம்முடைய உடலும் உயிரும் நமக்கு சொந்தமில்லை. ஆனால் நம்முடைய ஆத்மா நமக்கு சொந்தம். நம்முடைய ஆத்மா நமக்கு எப்படி சொந்தமாகிறது? நாம் செய்யும் நல்லது கெட்டது எல்லாவற்றுக்கும் கணக்கு கொடுப்பது நம்முடைய ஆத்மா. ஆகவே இந்த ஆத்மாவை பத்திரப்படுத்த வேண்டும் என்பதனால்தான் தாவீது ராஜா எப்பொழுதும் என் ஆத்துமாவே, என் ஆத்துமாவே, நீ ஏன் கலங்குகிறாய்? என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி என்று சங்கீதம் முழுக்க முழுக்க அவருடைய ஆத்மா தேவனை தேடுகிறதையே பேசுகிறார். நம்முடைய தேகமும் உயிரும் நமக்கு சொந்தமில்லை. அது வாடகைக்காக இருப்பதனால் அது அதனிடத்திற்கு திரும்பி போய்விடும். நமக்கு சொந்தமானது நம்முடைய ஆத்துமாதான். ஆகவேதான் தன் ஆத்துமாவை முழுமையாக நேசித்ததால் தன்னுடைய ஆத்தும நேசரான தேவன் மீது பற்று கொண்டிருந்தார். ஒரு மனுஷன் நிம்மதியாக, அமைதியாக, சாந்தமாக இருக்கிறான் என்றால் அவனுடைய உயிரையோ அவனுடைய உடலையோ வைத்து சமாதானம் கிடைப்பதில்லை. தன்னுடைய வாழ்க்கை நிலையை நன்கு உணர்ந்து அறிந்து பகுத்தறிந்த நம்முடைய ஆத்துமாவினால்தான் நமக்கு நிம்மதி கிடைக்கிறது. தேவன் ஒவ்வொரு மனுஷனுடைய இருதயத்தை, அவனுடைய ஆத்துமாவை காப்பாற்றிக் கொள்ள மூலதனமாக கொடுத்ததுதான் உடலும் உயிரும். முப்பிரி நூல் அறாது என்பார்கள். அதுபோலவே மனுஷனுடைய உயிரும் உடலும் ஆத்துமாவும் ஒருங்கிணைந்து இருக்கும் பொழுது மட்டும்தான் அவன் மண்ணின் மேல் இருக்க முடியும். இறைவன் நமக்கு கொடுத்த உயிரின் மூலமாகத்தான் நம்முடைய உடல் சிதையாமல் அழியாமல் உயிரோட்டமாக நம்மை நடக்கவும் செய்கிறது. நமக்குள் இருக்கும் ஆத்துமாதான் நல்லது கெட்டது உறவு முறைகள் பகுத்தறியும் ஞானம் கொண்டதுதான் நம்முடைய ஆத்துமா. இந்த மண்ணின் மீது நாம் செய்யும் நல்லது கெட்டது, தானம் தர்மம், அநியாயம் அக்கிரமம் எல்லாவற்றையும் இறைவனிடம் அவர் கேட்காமலே ஒப்படைப்பதுதான் ஆத்துமாவின் கடமை. இந்த ஆத்துமா இந்த பூமியில் ஆரோக்கியமாக இருக்க வேண்டுமானால் அதற்கு முதல் மூலதனம் நம்முடைய சரீரம். நம்முடைய சரீரம் எவ்வளவு ஆரோக்கியமாக இருக்கிறதோ சிந்தனை அவ்வளவாய் ஆரோக்கியமாக இருக்கும். சிந்தனையும் ஆரோக்கியமாக இருக்கும் பொழுதுதான் ஆத்துமாவும் ஆரோக்கியமாக இருக்கும். ஒன்று கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் பத்தொன்பது உங்கள் சரீரமானது நீங்கள் தேவனாலே பெற்றும் உங்களில் தங்கியும் இருக்கிற பரிசுத்த ஆவியினுடைய ஆலயமாய் இருக்கிறதென்றும் நீங்கள் உங்களுடையவர்கள் அல்ல என்றும் அறியீர்களா? கிரயத்திற்கு கொல்லப்பட்டீர்களே, ஆகையால் தேவனுக்கு உடையவர்களாகிய உங்கள் சரீரத்தினாலும் உங்கள் ஆவியினாலும் தேவனை மகிமைப்படுத்துங்கள். அப்படியென்றால் நம்முடைய தேகமும் நம்முடைய உயிரும் நாம் வாடகையும் கொடுப்பதில்லை. கிரயத்திற்கு பெற்று கொள்ளப்பட்டீர்களே என்றால் இனாமாக இலவசமாக நமக்கு இறைவன் கொடுத்திருக்கிறார். அப்படி என்றால் நம்மில் நமக்கு அடையாளம் காட்டக்கூடியது நம்முடைய ஆத்துமாதான். உயிரும் உடலும் எங்கிருந்து வந்ததோ அங்கேயே திரும்பி விடுகிறது. ஆத்துமா மட்டும்தான் இறைவனிடம் நம்மை பற்றின தகவலை கொடுக்க இருக்கிறது. நற்கிரியைகளால் நற்குணங்களால் நம்மை நாம் அடையாளப்படுத்திக் கொள்ள முடியும் என்றால், நாம் உயிரோடு இருக்கும் பொழுது நற்காரியங்களை செய்து தேவனை மகிமைப்படுத்தும் போதுதான் அது விளங்குவதாக இருக்கிறது. நம்முடைய ஆத்துமாவிற்கான முதன்மை மூலதனம் நம்முடைய சரீரம், நம்முடைய ஆரோக்கியம். ரோமர் பன்னிரண்டு இரண்டு, நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூரணமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதினாலே மறுரூபமாகுங்கள். ஒன்று பேதுரு இரண்டு ஒன்பது. நீங்களோ உங்களை அந்தகாரத்தினின்று தம்முடைய ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாயும் ராஜரீகமான ஆச்சரிய கூட்டமாயும் பரிசுத்த ஜாதியாயும் அவருக்கு சொந்தமான ஜனங்களாயும் இருக்கிறீர்களே. ஆம், நாம் அவரின் ஜனங்களாக இருக்கிறோம். முதல் வசனம் என்ன சொல்லுகிறது என்றால், இப்படி இருக்க கர்த்தர் தயை உள்ளவர் என்று நீங்கள் ருசி பார்த்ததுண்டானால் சகல துர்க்குணத்தையும் சகலவித கபடத்தையும் வஞ்சங்களையும் பொறாமைகளையும் சகலவித புறங்கூறுதலையும் ஒழித்துவிட்டு நீங்கள் வளரும்படி புதிதாய் பிறந்த குழந்தையைப் போல திருவசனமாகிய களங்கமில்லாத ஞானப்பாலின் மேல் வாஞ்சையாயிருங்கள். இந்த வேத வார்த்தை நம்முடைய ஆத்துமாவை புஷ்டியாக்கவும் ஆரோக்கியமாக்கவும் தேவனுக்கு பிரியமான கிரியை செய்யும்படியாக நம்மை உந்துகிறதாக இருக்கிறது. நாம் நம்முடைய ஆத்துமாவை புஷ்டியாக்கி தேவனுக்கு மகிமையான காரியங்களை செய்ய வேண்டுமானால் நம்முடைய உடல் ஆரோக்கியம் மிக மிக முக்கியமாக இருக்கிறது. ஒரு போர் வீரன் போருக்கு செல்வதற்கு முன்பதாக அவனுடைய பட்டயத்தை எவ்வளவு கூர்மையாகவும் எவ்வளவு பத்திரப்படுத்தி கூர்மையாக வைக்கிறானோ அதன் மேலேயே அவனுடைய வெற்றியும் அமைகிறது. கூர்மையில்லாத பட்டயம் உடையவன் எவ்வளவு வீரமாக இருந்தாலும் போரில் வெற்றி பெறுவது சாத்தியம் அல்ல. தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துவதும் கிரியைகளால் அவரை மகிமைப்படுத்துவதும் நம்முடைய ஆரோக்கியத்தின் மேலேயே இருக்கிறது. வீரனுக்கு பட்டயம் எப்படியோ அப்படியே ஒவ்வொரு மனுஷனுக்கும் அவனுடைய ஆயுதம் அவனுடைய ஆரோக்கியம். ஆரோக்கியம் நலமாக இருக்கும்பொழுது சிந்தனை நலமாக இருக்கும். சிந்தனையும் உடலும் ஆரோக்கியமாக இருக்கும்பொழுது நற்சிந்தனைகளும் நல்ல கிரியைகளும் அவனுக்குள் உருவாகிறது. அடுத்த தலைப்பில் உடல் உபாதையும் அதிலிருந்து மீண்டு நம்முடைய சரீரத்தை எப்படி வளமாக பார்த்து கொள்ள முடியும் என்கின்ற தலைப்போடு பார்க்க இருக்கிறோம். அன்பு தேவனுடைய பிள்ளைகள், நம்முடைய சேனலை முதல் முறை பார்ப்பீர்களானால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பிறருக்கும் அனுப்புங்கள், மற்றவரும் கேட்டு கர்த்தருடைய வார்த்தையை அறிந்து கொள்ளட்டும். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென்.